ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் எப்படி பனி இருக்குது பாருங்களேன் எங்கள் ஊரில். அது காட்டுறதுக்கு தான் ஒரு சின்ன வீடியோ. எப்படி பனி படர்ந்துருக்கு பாருங்கள். இது மார்கழி மாதம் கூட இல்லை, பட் பாருங்கள் எப்படி பனி இருக்குது பாருங்கள் சுற்றிலும். இந்த ஊட்டி கொடைக்கானல் ஏற்காடு அது மாதிரி குளுமையான பிளேஸ்க்கு போன மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆள் எதிரில் வர்றது கூட தெரியல, அந்த அளவுக்கு பனி இருக்குது பாருங்களேன். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பனி அதிகம்தாங்க இன்றைக்கி, இத்தனை நாள் இப்படி இல்லை, இன்றைக்கி ஆனால் பனி அதிகம்தாங்க. இந்த பாருங்கள் எப்படி படர்ந்துருக்கு பாருங்கள். ஆள் எதிரில் வர்றது கூட தெரியாதுங்க, அந்த அளவுக்கு பனி படர்ந்து இருக்குதுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது ஃபுல்லாகவே பனி தான். இதை பாருங்கள், தெரியுதுங்களா?